கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட பேசுகிற வார்த்தை சங்கீதம் 27:14 வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார், திடமனதாயிருந்து கர்த்தருக்கே காத்திரு. இந்த நாளிலே கர்த்தர் சொல்லுகிற காரியம், கர்த்தருக்கே காத்திரு. அவருக்கே காத்திருக்கும்படியாய் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அவருடைய சமூகத்துல அவருடைய வார்த்தைக்காய், அவர் நம்மளோடு கூட பேச போகிற வார்த்தைக்காய், அவர் நம்மையில் வைத்திருக்கிற நோக்கங்களையும் திட்டங்களையும் வெளிப்படுத்தும்படியாய் அவர் நம்மளோடு கூட பேச காத்து கொண்டிருக்கிறார். அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் போது, இயேசுவே என் கூட பேசுங்க, இயேசுவே என் கூட பேசுங்க என்று சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது தெய்வம் நம்மளோடு கூட பேச அவர் வல்லவராக இருக்கிறார். அநேகரை பார்க்கிறோம், உலகத்துல அழிந்து போகிற காரியத்துக்காக எத்தனையோ பேர் காத்திருக்கிறதை பார்க்கிறோம். எத்தனையோ மனுஷர்களுடைய ஃபோன் காலுக்காக, எத்தனையோ மனுஷர்களுடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறதை பார்க்கிறோம். ஆனால் அது ஒரு நாள் மாறி போகும், அது ஒரு நாள் ஏமாற்றிவிடும். ஆனால் தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது, தேவனுடைய சமூகத்தில் நம்ம அமர்ந்திருக்கும் பொழுது, அவருடைய சத்தத்துக்காய் நம்ம காத்திருக்கும் பொழுது, அவருடைய வார்த்தைக்காய் நம்ம காத்திருக்கும் பொழுது அவர் நம்மளோடு கூட பேசுகிற தெய்வமாக இருக்கிறார். மோசே தேவனுடைய சமூகத்தில் போய் காத்திருக்கும் பொழுது அவர் முகமுகமாய், அவர் முச்செடியில் அவர் பேசினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் அக்கினியாய் பேசினார். ஆசரிப்பின் கூடாரத்தில் மகிமையின் மேகமாய் இறங்கினார். அவர் கன்மலையிலே பேசினார். அவர் பேசுகிற தெய்வமாய் இருக்கிறார். அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் பொழுது அவர் அவருடைய மகிமை நம்மேல் வெளிப்படுகிறதா இருக்கிறது. இந்த இடத்துல பார்க்கிறோம், கர்த்தருக்கே காத்திரு. கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது அவர் நம்மளுடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்துகிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய இருதயத்தை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய இருதயத்தில் நம்ம அவருக்காய் காத்திருக்கும் பொழுது, அவருடைய சமூகத்தில் காத்திருக்கும் பொழுது நம்ம இருதயத்தின் நோக்கங்களை அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறவராய் இருக்கிறார். வேதத்தில் பார்க்கிறோம், ஏசாயா 40ஆம் அதிகாரத்தில் பார்க்கிறோம், 31ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். யாரு தேவனுடைய சமூகத்தில் காத்திருக்கிறாங்களோ, ஒருவேளை தேவன் வாக்குத்தத்தத்தை கொடுத்து அது நாட்கள் கடந்து போயிருந்திருக்கலாம், அது வருஷங்கள் கடந்து போயிருந்திருக்கலாம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு, அவருடைய வார்த்தையை மாத்திரம் பிடித்து கொண்டு அவருடைய சமூகத்தில் இதோ எனக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிட மாட்டீர் என்று சொல்லி, அவர் பொய் சொல்ல அவர் மனிதன் அல்ல, அவர் மனமாற மனுபுத்திரன் அல்ல. அந்த வாக்கு தத்தத்தை பிடித்து கொண்டு அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் பொழுது அவருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த புது பலன் கழுகுகளைப் போல சட்டைகளை அடித்து ஒரு நாள் எழும்புகிறதாய் காணப்படும். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நம்ம இவ்வளோ நாள் நம்மளுடைய காத்திருப்பு மனுஷனுடைய சமூகத்தில், மனுஷனுடைய வார்த்தைக்கு, மனுஷர்களுடைய காரியங்களுக்கு ஒருவேளை நம்ம காத்திருந்து ஏமாற்றத்தோடு இருந்திருக்கலாம். ஒருவேளை அவங்களுக்காய் காத்திருந்து அந்த காரியம் தேவனை துக்கப்படுத்தியிருந்திருக்கலாம், பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்தியிருந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் இந்த நாளில் வெளிப்படுத்துகிற காரியம், என்னுடைய சமூகத்தில் காத்திரு, கர்த்தருக்கே காத்திரு என்று சொல்லி இந்த நாளில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்துகிற பார்க்கிறோம். அவருக்காய் காத்திருந்த தேவ மனுஷர்கள், ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தை அவர் தேவன் கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தம் குறித்த காலத்தில் நிறைவேறினது. நாட்களும் வருஷங்களும் கடந்து போனாலும் அவருக்காய் காத்திருந்து விசுவாசத்தோடு இருக்கும் பொழுது கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் காத்திருந்த ஒவ்வொரு தேவ மனுஷர்களுக்கும் அவர் சொன்னதை அப்படியே செய்து முடித்தார் என்று சொல்லி பார்க்குறோம். இந்த நாளிலும் கூட இதை கேட்டுக்கொண்டு இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில், நம்மளுடைய வாழ்க்கையில் தேவன் என்ன காரியத்தை, என்ன வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அவருடைய சமூகத்தில் நம்ம காத்திருக்கும் பொழுது கர்த்தர் புது பலனை மாத்திரம் அல்ல, புதிய காரியத்தை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் சொன்ன காரியத்தை அவர் வார்த்தையினாலே சொன்னதை அவர் கரத்தினாலே செய்து முடிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட அவருடைய சமூகத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.